Pebbles Tamil.
So good morning. இன்றைக்கி எங்களோட தேர்ட் டே இன் காஷ்மீர். நேற்று சோன்மார்க்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பிளான் வந்து பஹல்காம் போகிறதுக்கு. ஸோ இதுதாங்க சிஃபர் ரெஸ்டாரண்ட், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து அனந்த் நாகில் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஸ்ரீநகர்லேருந்து பஹல்காமுக்கு போகிற வழியில் இருக்குது. எதுக்கு இந்த படம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இறங்கியிருக்கோன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இளைய தளபதி விஜய் ஓட லியோ படத்தை இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் எந்த ஷோ எந்த சீனுன்னு தெரியும். இந்த சீனில் வந்து எப்போ வந்து விஜய் வந்து இந்த சிறுத்தையை ஹயனாவை சாவடிச்சுட்டு அவர் ரெஸ்டாரண்ட்டுக்கு சட்டையை மாற்றுறதுக்கு வருவாரோ, நேராக அங்கேருந்து ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு அப்படியே உள்ளே வருவார். நேராக விஜய் வந்து அந்த சீனில் வந்து உள்ளே போயிட்டு அங்கே ஒரு வாஷ் பேசினில் வந்து முகத்தை கழுவிட்டு அப்புறம் திருப்பி ரெஸ்டாரண்ட்டில் இருக்க கிச்சனுக்கு போவார். ஸோ நானும் அதே தான் அந்த சீனை தான் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும், இதே மிரர் தான் லியோ படத்தில் இருந்தது. It was absolutely beautiful. நிறைய பேர் இப்போ வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு சிஃபர் ரெஸ்டாரண்ட்டு. எல்லோரும் லியோ படம் லியோ படம் லியோ படத்தோட ஃப்ளெக்ஸ் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி நம்ம தமிழியன்ஸு, தெலுங்கு இல்லை சவுத் இந்தியன்ஸ் எல்லாருமே இங்கே வராங்க. ஸோ இப்போ இது பார்த்துட்டு அப்படியே பஹல்காமுக்கு போகிறோம். பஹல்காம் வந்து ஸ்ரீநகர்லேருந்து அப்ராக்சிமேட்லி 2 hours 30 minutes ஆகும் போகிறதுக்கு, 2.5 மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. 90 கிலோமீட்டர் இருக்குது. ஆக்சுவலி மேப் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் வந்து ஈஸ்ட் ஹேண்ட் சைடில், கிழக்கு சைடில் இருக்கும். ஆனால் பக்கத்துலேயே அப்படி மேப் வைஸ் பார்த்தா அப்படியே லெஃப்ட்டில் போயிடலாம், ரைட்டில் போயிடலாமே அப்படின்னு தோணும். ஆனால் நேராக போகிறதுக்கான வழி இல்லை. நடுவில் வந்து நிறைய மவுண்டன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஸ்ரீநகர்லேருந்து நம்ம வந்து தெற்க வந்து அப்புறம் திருப்பியும் மேற்க போகணும். அப்புறம் தான் பஹல்காமுக்கு போக முடியும். கண்டிப்பாக ஒரு 2.5 மணி நேரம் ஆகும் அது போகிறதுக்கு. ஒரு நைஸ் ஜேர்னி. போகிறப்ப நல்ல வியூஸு, ஹைவே நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் ஹைவேஸ்லாம் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் நல்ல பியூட்டிஃபுல் மவுண்டெயின்ஸ், பியூட்டிஃபுல் சீனரிஸ். பஹல்காமுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ நாங்கள் வந்து பஹல்காம்லேருந்து கீழேருந்து மேலே குதிரையில் போகிறோம். ஸோ இது ஒரு பெரிய கதை. ஸோ பஹல்காம் வரவங்க அத்தனை பேரும் இங்கே போவாங்க. இங்கே போகிறவங்க அத்தனை பேருக்குமே அப்ராக்சிமேட்லி 1 hour journey ஆகுது கீழே இருந்து மேலே போகிறதுக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பஹல்காமில் ஃபஸ்ட்டு டாக்ஸி ஸ்டாண்டில் நம்மளை கொண்டு இறக்கி விட்டுறாங்க. ஒரு பெரிய போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்லி 6000 ருபீஸ் கேட்குறாங்க. போகிறதுக்கு கீழே இருந்து மேலே 1 hour ஆகுது. 4 பாயிண்ட் காட்டுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இதை பேரம் பேசணும். நாங்கள் வந்து அப்ராக்சிமேட்லி 2000 ருபீஸ் கொடுத்தோம். பட் ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க 1700 to 1800 தான் கரெக்டான ப்ரைஸு, அதுக்கு மேலே யாரும் கொடுக்க வேண்டாம்.
ப்ளஸ் இது வந்து ஒரு ஸ்டீப்பான ஜெர்னி. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, சம்மர் டைம் ஜூன் ஜூலையில் வந்தால் ஒரே பச்சை பச்சேன்னு இருக்கும். பட் மார்ச் ஏப்ரல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பனியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டு இருக்கிறதுனால ஒரே மண்ணும் சகதியமாக தான் இருக்கும். ஸோ ஃபிட்டான இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா குதிரைக்கு வந்து ஒரு பெரிய சாலிட் ரோடெலாம் ஒன்றும் கிடையாது. நீங்களே பார்க்கலாம், பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கே, ஒரே மண் சகதி, ஒரே ஒரு பக்கம் பார்த்தா ஒரே கல். ஆனால் குதிரைங்கள்லாம் டெய்லி ஒரு நாளைக்கு 2 ட்ரிப் அடிக்குது. அதனால் அதுங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சேஃபாக போகுது. ஸோ நாங்கள் 4 குதிரையில் போகும்போது என்ன பண்ணோம், மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு குதிரையை வந்து ஃப்ரண்ட்டில் விட்டுறாங்க. ஸோ அதுக்கு தானாக வழி தெரியுது, அதுவே கரெக்டாக கொண்டு போயிடுது நம்மளை. இந்த வழியில் போகணும், அதுவே வழி கண்டுபிடிச்சிக்குது, எப்படி போகலாம் எங்கே போகலான்னு. ஸோ பஹல்காம் இந்த பர்டிகுலர் இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீநகர்லேருந்து இங்கே வர்றதுக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு 2 hours ஆகுது. அரௌண்ட் 90 kilometers, 2 hours 2 hours 30 minutes ஆகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து லேடிஸ் வந்து ஒரு 50-60 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்கு இது ஒர்த்து கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த குதிரையில் போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு பயமாக இருக்கும். கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கவங்க, தைரியமாக இருக்கவங்க மட்டும்தான் இதில் போகணும். ஸோ இந்த பஹல்காம், ஏன் பஹல்காம், இந்த பஹல்காம் பேர் எப்படி வந்ததுன்னா புகழ் காவ் அப்படின்றாங்க. புகழ்னால் என்னென்னா ஷெப்பர்ட், ஷெப்பர்ட்னா வந்து மேய்ப்பவன், ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன் மாதிரி இந்த ஊரில் குதிரை மேய்க்கிறவன், ஆடு மேய்க்கிறவங்க பேர் பெஹல் காவ். காவ்னா வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு வில்லேஜ். ஸோ அது முன்னாடி வந்து அதை பயல் காவ்னு இருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து நிறையா வந்து மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருப்பாங்களாம். இப்போ வந்து அந்தளவுக்கு மாடெல்லாம் மேய்க்கிறது இல்லை. பக்கத்தில் வந்து கோலியர் கிளாஷியர், ஒரு கிளேஷியர் இருக்குது, அங்கே தான் எல்லாம் உருகி வருது. 2 வேலி இருக்குது, பேத்தாப் வேலி, ஹகன் வேலி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தான். இந்த நம்ம போக போகிற வேலி, கீழே இருந்து மேலே போக போகிற வேலி பேர் வந்து பைசரன் வேலி, அதுதான் ஆக்சுவல் பேர். ஆனால் அந்த வந்து மேலே வந்து எல்லோரும் மினி சுவிட்சர்லாண்டுன்னு சொல்கிறாங்க, அதான் அல்டிமேட் பாயிண்ட்டு. இந்த மினி சுவிட்சர்லாண்ட் 4வது பாயிண்ட். கீழேருந்து என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் இல்லை, கீழேருந்து மேலே போகிறதுக்கு ஒரு 1 hour journey இருக்குது. இந்த 1 hour ஜர்னியில் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு இடத்துல ஸ்பாட்டை காமிச்சது தான் வந்து சைட் சீயிங் ஸ்பாட் 1ன்றாங்க. இன்னொரு 15 நிமிஷம் போனதுக்கப்புறம் இன்னொரு சைட் சீயிங் ஸ்பாட் 2ன்றாங்க, சைட் சீயிங் ஸ்பாட் 3ன்றாங்க. கடைசியாக வந்து மினி சுவிட்சர்லாண்டில் வருது. அந்த மினி சுவிட்சர்லாண்ட் வந்து ஒரு வேலி மாதிரி இருக்குமா, ஒரு கால்ஃப் கார்ஸ் மாதிரி இருக்குமா. ஸோ அதுக்கு தான் எல்லோரும் போகிறோம். ஆனால் பார்க்குறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குமே தவிர, ஆனால் ஜர்னி பார்த்திங்கன்னா ரொம்ப கரடு முரடாக தான் இருக்குது. நீங்களே பார்க்கலாம், குதிரையில் போகும்போது பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரே கல், தண்ணி, கொஞ்சம் பயப்படுறவங்க இதில் போகவே கூடாது. லேடிஸ்லாம் வந்து நிஜமாகவே தைரியமாக இருந்து ஃபிட்டாக இருந்து போகிறவங்க போகலாம். இன்ஃபேக்ட் எங்கள் கூட ஒருத்தவங்க வரவங்களுக்கு வந்து முட்டு வலி இருந்து அவங்கெல்லாம் வந்து பாதியில் ஸ்டாப் பண்ணுறேன்றாங்க. பட் ஆனால் கூட வந்து ஒரு ஒரு குதிரைக்கும் ஒரு ஆளை கூட அனுப்புகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து டெய்லி வேஜஸ் ஒரு நாளைக்கு 300 400 சம்பாதிக்கிறாங்க. அவங்க கூடவே நடந்தே வராங்க. அவங்க ஒரு நாளைக்கு 2 ட்ரிப் பண்ணுறாங்களாம். ஒரு வாட்டி மேலே போகிறது, ஒரு வாட்டி கீழே வருது, அப்புறம் திருப்பியும் மேலே போகிறது, திருப்பியும் கீழே வருது. ஸோ இப்போ நீங்களே பார்க்கலாம்.
ஸோ நான்லாம் வந்து ஒரு தடவை வந்து ஆக்சுவலி ஒரு வாட்டி மேலே ஏறும்போது டக்குன்னு ஸ்லிப்பே ஆகிட்டேன். ஆல்மோஸ்ட் குதிரை கீழே விழுந்து டக்குன்னு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் எல்லாருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிடிக்குமா அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 25% பீப்புளுக்கு தான் பிடிக்கும். நிறைய பேர் ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்க, இது மாதிரி குதிரையில் மேலேயும் கீழேயும் பள்ளத்தில் விழுந்துருவோமா உழமாட்டோமான்னு பயப்படுறவங்களுக்கு இந்த இடம் வந்து அந்தளவுக்கு ஒரு சூப்பர் இடம்னு சொல்லவே முடியாது நம்மளால். But overall it is good.
Mini சுவிட்சர்லாண்டில் ஃபுல்லாக பனிமலையாக இருக்குது. இது சோன்மார்க்கோட இங்கே ஃப்ரீசிங் கோல்டாக இருக்குது. ஃப்ரீசிங்னா க்ளவுஸ் போட்டும் இது போட்டும் பத்தல. ஆனால் பெஹல்காமில் வர்றது வந்து இங்கே பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் கீழே இருந்து மேலே வர்றதுக்கு ஹார்ஸில் தான் வர முடியும், நடந்து வர முடியாது. ஸ்டார்டிங் வந்து 6000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஆனால் 6000 ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் நெகோஷியேட் பண்ணால் 2000 3000க்கே முடிக்கலாம். ஆனால் யாருக்கெல்லாம் கால் வலி, லேடிஸ் யார் ஹெவியாக இருக்காங்க, முட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ்லாம் வருது, அட்வைஸ். ஏன்னா கீழே இருந்து மேலே போகிறதுக்கு 45 நிமிஷம் ஆகுது. 45 நிமிஷம் இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாம் ரொம்ப ஸ்டீப்பான மலை பிரதேசம், எல்லாம் சின்ன சின்ன இடம். குதிரை மட்டும் கரெக்டாக போயிடுது.
மினி சுவிட்சர்லாண்ட் ஏரியா வந்து பார்க்குறதுக்கு வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூன் ஜூலை நல்லா பச்சை பச்சேர்னு இருக்குமா. இப்போ நாங்கள் மேலே போய் மினி சுவிட்சர்லாண்டில் நிற்கும்போது நீங்கள் இந்த ஃபோட்டோஸில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சில்லுன்னு அவ்வளோ கோல்டு வேவ். ஏன்னா கீழே இருந்து மேலே போகும்போது தெரில, ஆனால் அந்த மினி சுவிட்சர்லாண்டில் போன உடம்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டு. க்ளவுஸை கூட திறக்க முடியலன்னா பார்த்துங்களேன், அந்தளவு கோல்டாக இருக்குது. கால்ஃப் கோர்ஸ் மினி சுவிட்சர்லாண்டை பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ நம்ம மேலே இருந்து கீழே வந்துக்கிட்டு இருக்கோம். எப்படி மேலே போகிறதுக்கு ஒரு 1 hour ஆச்சு. கீழே வரும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம், அரௌண்ட் ஒரு 45 மினிட்ஸில் வந்துட்டோம். ஸோ இந்த குதிரைங்களுக்கெல்லாம் வந்து டெய்லி வந்து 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 பழக்கமாயிருச்சு போல் இருக்குது. ஸோ மேலே இருந்து கீழே வரும்போது ஆட்டோமேட்டிக்லி அதுக்கு எங்கே போகணும், எந்த ரூட்டு, எந்த இடத்துல போகணும் எக்ஸாக்ட்லி தெரியும். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் டெஸ்டினேஷன். ஆனால் வந்து எல்லா டூரிஸ்ட்டு ஏஜென்ட்டும் கண்டிப்பாக அவங்கள பஹல்காம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா பஹல்காமில் தான் வந்து அவங்க எல்லாருக்கும் அந்த கமிஷன் இருக்குது. எல்லா டிரைவரும் கொண்டு போய் டாக்ஸி ஸ்டாண்டில் கொண்டு விட்ருவான். 6000 ரூபா போர்டு போட்டிருக்கோம். நீங்கள் வந்து 1500, 2000, 3000 அவங்க எப்படி வேணால் பேரம் பேசுவாங்க. பட் நம்ம டக்குன்னு விழுந்துடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ரேட் 1500, 1600 ஒர்த். அது அதுக்கு மேலே ஒர்த்தே கிடையாது. இப்போ நீங்களே பார்க்குறோம், மேலேருந்து கீழே வந்துட்டோம் ஆல்மோஸ்ட். ஸோ நாங்கள் அரௌண்டு ஒரு 1 o'clock, 12:30 1 o'clock கிளம்புனோம். மேலே போய் சேர்றதுக்கு அரௌண்டு 2:30 ஆகிடுச்சு. அப்புறம் அங்கே கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கே ஒரு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு மேகி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு 1 hour அங்கே ஃபோட்டோலாம் எடுத்து திருப்பி ரிட்டர்ன் வரோம். ரிட்டர்ன் வரும்போது பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எத்தனை குதிரை இருக்குது பாருங்கள். எல்லாமே குதிரை தானா. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஒரு குதிரையை வந்து நம்ம ரொம்ப ஹைட்டு கிடையாது, நம்ம ரேஸ் குதிரை மாதிரி 6 அடி 7 அடியெல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரு 5 அடி குதிரை லெவலில் தான் இருக்குது. ஸோ இந்த குதிரையெல்லாம் வந்து அப்ராக்சிமேட்லி 1 to 2 lakh rupees ஆகுன்றாங்க. ஒரு ஒரு ஓனரும் இந்த குதிரையை வச்சுருக்காங்க. இந்த குதிரையை வந்து அவங்க ஒரு ஒரு குதிரைக்கும் ஒரு ஒரு ஆள் மேய்ச்சி எம்ப்ளாயி மாதிரி வச்சுக்கிறாங்க. குதிரை காவலன் மாதிரி அவனுக்கு ஒரு 300 rupees கொடுத்துட்றாங்க.
எல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்லி டாக்ஸி ஸ்டாண்டில் கொண்டு போய் திருப்பி ரிட்டர்ன் விட்டுறாங்க. விட்டுட்டு அந்த குதிரைக்காரன் சொன்னான், ஆட்டோமேட்டிக்காக அந்த குதிரையெல்லாம் தன்னை போல் அதுக்கே வழி தெரியுமா, ஆட்டோமேட்டிக்காக அவங்க அவங்க ஓனர் வீட்டுக்கு போயிடுமா. ஸோ அது எங்கேயுமே நிற்காதான். ஸோ சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பஹல்காம் வந்து எல்லாமே டாக்ஸி ஸ்டாண்டெல்லாம் கிளியர் ஆகிடுது, யாருமே இருக்கிறது இல்லை. அப்சல்யூட்லி ஸ்டாண்ட் ஸ்டில் லெவலுக்கு வந்துடுது. 6:30க்கெல்லாம் எல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்லி எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இங்கே இருக்கவங்களோட வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா அந்த பஹல்காமில் இருக்கவங்க இந்த டூரிசம் நம்பி தான் இருக்காங்க. குதிரை ஓட்டுறவன், குதிரை ஓனரு, அப்புறம் மேலே கேமராமேன், அப்புறம் நடுவில் இருக்கிற ஷாப்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ், அப்புறம் மேலே மேகி விற்கிறவங்க, இது மாதிரி இங்கே இருக்கவங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். எல்லாருமே இந்த டூரிசமை நம்பி தான் இருக்காங்க. எஸ்பெஷலி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லோரும் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ஆர்டிகல் 370 எடுத்ததுக்கப்புறம் டூரிசம் வந்து 2 மடங்கு 3 மடங்கு, இன்ஃபேக்ட் 2023 எக்கச்சக்கமான டூரிசமாக. ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்டெடி இன்கம் வந்திருக்கு. யாருமே வந்து முந்தைய மாதிரிலாம் வந்து எப்போ சம்பாதிக்க முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் இருந்தது. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ எல்லோரும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க, பட் இன்டர்னலாக எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, அவங்களுக்கு வருமானம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, டாக்ஸி டிரைவர்ஸ் எல்லாருக்குமே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ பட் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு நெட்ஒர்க் தான். டிரைவர்ஸ்லாம் உங்களுக்காகலாம் வந்து பேரம் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க பேரம் பேசினாங்கன்னா நாளைக்கு அவங்க டூரிஸ்ட் ஆள் கொண்டு வரும்போது அவங்கள ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதனால் டிரைவர்ஸ்லாம் வந்து விட்டுட்டு நீங்களே பேரம் பேசிக்கோங்க சார், நாங்களாம் வரமாட்டோம் சார், நீங்களே பேசிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ப்ராப்ளம் புரியுது. நம்மளுக்காக இப்போ பேசிட்டு அப்புறம் அடுத்த தடவை வரும்போது பார்த்தீங்கன்னா அவனை நொங்கு நொங்கு நொங்கிடுவாங்க. அதனால் எல்லாருமே வந்து இப்போ ரொம்ப டிப்ளமேட்டிக்காக நடந்துக்கிறாங்க. இப்போ ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் டாக்ஸி ஸ்டாண்டு எங்கே நாங்கள் ஜெர்னியை ஆரம்பித்தோமோ அந்த இடத்துக்கே வந்துட்டோம். இதுதான் எங்களோட டாக்ஸி ஸ்டாண்டு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அப் அண்ட் டவுன்லாம் இருக்குது பாருங்கள். அது குதிரை காவலையே அதுக்கு தரனா தானாக ரூட்டு தெரியுது, எங்கே போகணும், எங்கே இறங்கணும், டாக்ஸி ஸ்டாண்டில் எங்கே வந்து ஆளை விடணும் பாருங்கள். இதெல்லாம் வந்து அதே மாதிரி அந்த பேலன்ஸ் விஷயத்தில் ஒன்று சொல்லணும். கீழே இறங்கும் போது நம்ம வந்து முதுகை வந்து பின்னாடி வச்சுக்கணும், அப்போ தான் பேலன்ஸ் ஆகுமா. அதே மாதிரி மலை மேலே ஏறும் போது குதிரை எப்போ கொஞ்சம் ஏற்றம் இருக்கோ அப்போ வந்து நம்ம பாடியோட வெயிட்டை வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்டில் போடணும், அப்போ தான் அதால் ஏற முடியுமா. இது நான் கொஞ்சம் கற்றுக்கிட்ட பாடம். அது அந்த குதிரைக்காரன் தான் சொல்லி கொடுத்தான். மேலே ஸ்டீப்பாக ஏறும்போது நம்மளோட பாடி வெயிட்டை கம்ப்ளீட்டாக குதிரைக்கு மேலே போகும், ஏன்னா அப்போ தான் அந்த கவுண்டர் பேலன்ஸ் வரும். அதே மாதிரி கீழே இறங்கும் போது ரொம்ப ஸ்டீப்பாக இறங்கும் போது நம்ம வெயிட்டை வந்து பின்னாடி போட்டுக்கணும். ஸோ அப்போ தான் குதிரைக்கும் ஒரு பேலன்ஸ் ஆகும். ஸோ it was a fantastic experience, ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். சோனாமார்க் மாதிரி ஒரு ஹாப்பியான எக்ஸைட்டடான எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸும் எல்லாருக்கும் தேவை. ஏன்னா எப்படி தான் குதிரையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறோம், எப்படி 2 hours spend பண்ணுறோம் அப்படின்றது. ஸோ ஹாப்பி தேர்ட் டே, எங்களோட தேர்ட் டேவை கம்ப்ளீட்டாக நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஆனால் நிறைய பேர் இது ஸ்கிப் கூட பண்ணலாம். ஏன்னா குதிரை ஜர்னி பிடிக்காதவங்களுக்கு இந்த ட்ரிப்பு நீங்கள் அப்படியே ஸ்கிப் கூட பண்ணிடலாம், தேவையில்லை. நீங்கள் இது போகணுன்னு கூட நீங்களே பார்க்கலாம். இதுதான் டாக்ஸி ஸ்டாண்டு.
அதோட குதிரையோட ஸ்டாண்டு இங்கே வந்து இறக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாக்ஸி டிரைவரை பார்த்து நம்ம பாட்டு கிளம்ப வேண்டியது தான். So end of day 3, beautiful journey, a beautiful experience seeing Pahalgam. And இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி பேரம் பேசணும், சும்மா யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது மேலே மினி சுவிட்சர்லாண்டை பார்க்கணுன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி குதிரை எக்ஸ்பீரியன்ஸ். இது வரைக்கும் நான் குதிரையில் வந்து 2 ஹவர்ஸ்லாம் போனதே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் பீச்சில், மெரினா பீச்சில் ஒரே ஒரு தடவை ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பேன் குதிரை மேலே. பட் இதுதான் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
Pebbles Tamil.